மம்தா பானர்ஜிவாளிகளை பாதுகாக்கக்கூடிய நோக்கத்தோட தான் அவங்க வந்து செயல்படுறாங்க. போராட்டங்களை எல்லாம் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அரசாங்கம் பார்த்துக்கிட்டுலாம் இருக்கிறது கிடையாது. காவல்துறை மிக மோசமாக போராட்டக்காரர்களை ஹேண்டில் பண்ணுது. பிஜேபி என்ன பண்ணுது? இதை பயன்படுத்தி ஏதாவது அரசியல் ஆதாயம் தேட முடியுமா? ஒன்றிய அரசாங்கமாக அவங்க இருக்கும் போதும் சரி, அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்லையும் சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வன்முறைக்கு நீதி கிடைக்க முயற்சிப்பதற்கு பதிலாக இதை அரசியலாக்குகிறார்கள். இந்த போராடக்கூடிய டாக்டர்கள் அமைப்புக்கு ஒரு இமெயில் வருது. அந்த இமெயிலை பார்த்த உடனே போராட்டக்காரர்கள் இன்னும் கொதிச்சு போயிட்டாங்க, இன்னும் கொந்தளிச்சு போயிட்டாங்க. அந்த மெயில் வந்து எங்கிருந்து வந்தது? போராட்டக்காரர்கள் போராட்டத்தை கைவிட்டு விட்டு ஃபெஸ்டிவ் மூட் அதுக்கு நீங்க திரும்ப வரணும். ஆனா உண்மையிலேயே எது திருவிழா? துர்கா பூஜை அல்ல. இந்த ஒரு பிரச்சனைக்காக நீதி கேட்டு எல்லா வேறுபாடுகளையும் கடந்து இத்தனை பேர் ஓரணியாக திரண்டு போராட்டத்துல இருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் கொண்டாட்ட மனநிலை, இதுதான் திருவிழா. ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரசினுடைய ஆட்சியில பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை ஏராளம். அனைவருக்கும் வணக்கம். இப்ப சமீபத்துல கொல்கத்தாவில் ஆர்ஜி கர் மருத்துவமனை, அதுல ஒரு பெண் பயிற்சி மருத்துவர் மிக கொடூரமாக பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்தியாவினுடைய மனசாட்சியையே வந்து புரட்டி போட்டு இருக்கிறது, உலுக்கி இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து அதில் வந்து நீதி வேண்டும் என்பதற்காக ஜூனியர் மருத்துவர்களுடைய போராட்டம்ங்கிறது இப்போ வரைக்கும் நடக்குது. கடந்த ஒரு மாத காலமாக நடந்துகிட்டு இருக்கு, இப்பவும் தொடருது. அதில் சில டெவலப்மெண்ட்ஸ் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த பிரச்சனை ஆரம்பித்ததிலிருந்து மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் இந்த பிரச்சனையை முறையாக கையாளவில்லை. ரொம்பவும் வெளிப்படையாக குற்றவாளிகளை பாதுகாக்க அல்லது குற்றவாளிகளுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய ஏதோ சில விஐபிக்களை பாதுகாக்க எதுக்காக அந்த முயற்சி பண்றாங்கன்னு தெரில. ஆனா நீதி கிடைக்கக்கூடிய வழியை அடைத்து சாட்சியங்கள் கலை கலைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்து பெற்றோர்களை அலைக்கழித்து இந்த குறிப்பிட்ட ஆர்ஜிகர் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியினுடைய முதல்வர் ரிசைன் பண்ணவருக்கு உடனடியாக இன்னொரு கல்லூரியினுடைய முதல்வர் பொறுப்பு கொடுத்து இதெல்லாம் அவங்க செஞ்சதை பார்த்தாலே அங்க நிச்சயமாக குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய நோக்கத்தோட தான் அவங்க வந்து செயல்படுறாங்கிறது பளிச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. அங்க வந்து இடது முன்னணியை பொறுத்தவரை இப்ப கூட சமீபத்துல ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இயக்கம் நீதி கேட்டு அந்த போராட்டம்ங்கிறது நடந்திருக்கு. போராட்டங்களை எல்லாம் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அரசாங்கம் பார்த்துக்கிட்டுலாம் இருக்கிறது கிடையாது. காவல்துறை மிக மோசமாக போராட்டக்காரர்களை ஹேண்டில் பண்ணுது. ஆனா அவ்வளவு அடக்குமுறையையும் கடந்து நின்றுதான் அங்க வந்து இடது முன்னணி செங்கொடியின் கீழ் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய பிஜேபி என்ன பண்ணுது? நீதி கேட்டு போராடுவது போல ஒரு பாசாங்கு. இதை பயன்படுத்தி ஏதாவது அரசியல் ஆதாயம் தேட முடியுமா அப்படிங்கிற முயற்சியை தான் அவங்க பண்றாங்க. ஏன்னா ஒன்றிய அரசாங்கமாக அவங்க இருக்கும் போதும் சரி, அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்லையும் சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது ரொம்ப பட்டவர்த்தனமாக தெரியுது. ஏராளமான விஷயங்கள் மீடியால வருது, நான் அதுக்குள்ள போகல. அதனால ஏதோ கொல்கத்தாவில் மட்டும்தான் நடக்குது, நாங்க நீதி கேட்டு போராடுறோம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி மேற்கு வங்க அரசியல்ல இன்னும் கொஞ்சம் முன்னேறுவதற்கான உத்தியாக இந்த சம்பவத்தை, வன்முறையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஒட்டுமொத்தத்துல பிஜேபி ஒரு புறமும் திரிணாமுல் காங்கிரஸ் மறுபுறமும் இந்த வன்முறைக்கு நீதி கிடைக்க முயற்சிப்பதற்கு பதிலாக இதை அரசியலாக்குகிறார்கள்ங்கிற குற்றச்சாட்டை நம்ம முதல்ல வைக்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு மாதமாக நடக்கிற இந்த போராட்டம் நேற்றைய மதியத்திலிருந்து பத்தாம் தேதி மதியானத்திலிருந்து பார்த்தாக்க மாநில சுகாதாரத்துறை அலுவலகம், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அந்த பில்டிங் முன்னால சிட் அண்ட் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறத அந்த டாக்டர்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல நோயாளிகளுடைய குடும் குடும்பத்தினரும் அன்றைய இரவுல இருந்து பத்தாம் தேதி இரவிலிருந்து இந்த போராட்டத்துல சேர்ந்து கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த கொல்லப்பட்ட பயிற்சி மருத்துவருடைய பெற்றோர்களும் இந்த போராட்டத்துல பக்கபலமாக அவங்க வந்து முன்னால நிக்கிறாங்க. இப்ப இந்த போராட்டக்காரர்கள் வந்து ஒரு ஐந்து கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து ஒரு சில அதிகாரிகள் ரிசைன் பண்ணணும், பதவி விலகணும் அப்படிங்கிறது. ஒண்ணு வந்து டைரக்டர் ஆஃப் ஹெல்த் சர்வீசஸ், ரெண்டாவது டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன், மூணாவது வந்து ஹெல்த் செக்ரட்டரி, நாலாவது போலீஸ் கமிஷனர். இவங்க வந்து இந்த பிரச்சனையை தவறாக கையாண்டார்கள், எனவே அவங்க பதவியில நீடிக்க கூடாது, அவங்க ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, மருத்துவத்துறையில பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து அதிகப்படுத்தப்படணும், சிசிடிவி கேமராக்கள் உட்பட பொருத்தப்படணும் அப்படிங்கிறது ரெண்டாவது முக்கியமான கோரிக்கை. மூணாவது, பொதுவாக மருத்துவ கல்லூரிகள்ல மருத்துவமனைகள்ல ஒரு ஜனநாயக சூழல் நிலவ வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை மூணாவது. நாலாவது, இந்த மாதிரியான மருத்துவ கல்லூரிகள்ல மாணவர் பேரவை தேர்ந்தெடுக்கப்பட்டு அது முறையாக செயல்படுவதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது. அஞ்சாவது வந்து பயங்கரமான கரப்ஷன் இருக்கு, அதனால ஊழல் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற அஞ்சு கோரிக்கையை அவங்க வச்சு இந்த போராட்டத்தை நடத்துறாங்க. இப்போ இதுல பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் நடுவில் ஒரு உத்தரவு போட்டுச்சு. அவங்களும் நேற்று சாயங்காலம் அஞ்சு மணி, பத்தாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணிங்கிறத ஒரு டெட்லைனாக வைத்து இந்த அஞ்சு மணிக்குள்ள போராடுகிற மருத்துவர்கள் வந்து வேலைக்கு திரும்ப வேண்டும், இந்த நேரத்துக்குள்ள வேலைக்கு போயிட்டாக்க ஒழுங்கு நடவடிக்கை எதுவும் இருக்காது, டிசிப்ளினரி ஆக்ஷன் இருக்காது. ஆனா இந்த அஞ்சு மணிக்குள்ள வேலைக்கு திரும்பலைன்னு சொன்னா ஒருவேளை நிர்வாகம் எடுக்கக்கூடிய இந்த ஒழுங்கு நடவடிக்கையில உச்சநீதிமன்றம் தலையிடுவது கடினம் அப்படிங்கிற முறையில அவங்க ஒரு தாக்கீது பிறப்பிச்சாங்க. ஆனா போராடக்கூடிய மாணவர்கள் வந்து அதை ஏத்துக்கல. உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த வேண்டுகோளை அவங்க வந்து நிராகரிச்சாங்க. நேத்து சாயங்காலம் அஞ்சு மணி அப்படிங்கிற அந்த டெட்லைனை, அதாவது உச்சநீதிமன்றம் போராட்டக்காரர்களுக்கு விதித்த டெட்லைனை போராட்டக்காரர்கள் அரசாங்கத்துக்கான டெட்லைனா அதை விதிச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சு மணிக்குள்ள நீங்க வந்து எங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடணும், இந்த ஐந்து கோரிக்கைகளை நீங்க பேசி செட்டில் பண்ணணும் அப்படின்னு அவங்க கேட்டா, இல்லைன்னா போராட்டத்தை கைவிட மாட்டோம். இதுக்கு நடுவில் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இந்த போராடக்கூடிய டாக்டர்கள் அமைப்புக்கு ஒரு இமெயில் வருது. அந்த இமெயிலை பார்த்த உடனே போராட்டக்காரர்கள் இன்னும் கொதிச்சு போயிட்டாங்க, இன்னும் கொந்தளிச்சு போயிட்டாங்க. இந்த இமெயில் வந்து அதனுடைய டோன் வந்து எங்களை அவமானப்படுத்துவதாக இருக்கு, அதனால இந்த மெயில் அடிப்படையில் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போக மாட்டோம், ஆகவே முறையாக எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கணும், அது வரைக்கும் நாங்கள் கலைய மாட்டோம்னு உட்காந்துட்டாங்க. அந்த மெயில் வந்து எங்கேருந்து வந்தது முதல்ல அதை பார்க்கணும். எங்கேருந்து வந்ததுன்னா ஹெல்த் செக்ரட்டரியினுடைய இமெயில் ஐடியிலேருந்து வந்திருக்கு. இவங்க யாரெல்லாம் ரிசைன் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அந்த நாலு பேர்ல ஹெல்த் செக்ரட்டரியும் ஒன்று. யார் பதவி விலக வேண்டும்னு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்களோ அவருடைய மெயில் ஐடியில இருந்து பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு ஒரு கடிதம் வர்றத போராட்டக்காரர்கள் எப்படி ஏத்துக்க முடியும்? இது ஒண்ணு. ரெண்டாவது, சுகாதாரத்துறை யாருடைய பொறுப்புல இருக்குன்னா மேற்கு வங்கத்துல முதலமைச்சர் பொறுப்புல இருக்கு. அப்ப முதலமைச்சர் அலுவலகத்துல இருந்து எங்களுக்கு கடிதம் வர வேண்டாமா? அவங்க கூப்பிட்டு பேச வேண்டாமா? அந்த மெயில்ல வந்து என்ன இருக்குன்னா, சீனியர் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸோட நீங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு இருக்கு. எதுக்கு நாங்க இவங்களோட பேசணும்? முதலமைச்சரோட தானே பேசணும். முதலமைச்சருங்கிற ஒரு காரணம், இந்த துறைக்கு அவங்க தான் பொறுப்புங்கிறது ரெண்டாவது காரணம். ஆகவே அவங்களோட தான் பேசுவோம் அப்படிங்கிறது அடுத்த விஷயம் சொல்றாங்க. மூணாவது, கொதிச்சுக்கிட்டு இருக்கு, கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு, பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. இந்த சமயத்துல பேசி தீர்வு காண வேண்டும்ங்கிற நோக்கத்தோட ஒரு மெயில் அனுப்பப்பட்டுச்சுன்னு சொன்னா அதுல வந்து அந்த டோன் எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும்? ஆனா இதுல கடைசியா என்ன போடுறாங்கன்னா, இது பற்றி பேசுவதற்கு ஒரு சிறு தூதுக்குழு, எப்படி ஒரு சிறு தூதுக்குழு, அதிகபட்சம் பத்து பேர், பத்து பேருக்கு மிகாமல் நீங்க வந்து பாருங்க அப்படின்னு எந்திரகதியாக ஒரு சென்சிட்டிவிட்டியே இல்லாமல் வெளியில் நடக்கிற அந்த கொதிநிலையை பற்றி கணக்கே கணக்கிலேயே எடுக்காமல் இப்படி ஒரு மெயில். இப்ப இவங்க என்ன கேட்கறாங்க, எங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை, நாங்க இருபத்தஞ்சு பேர் வந்தா எங்களை பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு இவங்க கேட்கறாங்க. அப்போ ஒட்டுமொத்தத்துல ஆரம்பத்திலும் சரி இப்பவும் சரி திரிணாமுல் காங்கிரசினுடைய இதை கையாளுகிற விதம் வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு நடுவுல மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்கன்னா, துர்கா பூஜை வருகிறது, உங்க எல்லாருக்குமே தெரியும், மேற்கு வங்கத்துல குறிப்பாக கொல்கத்தாவில் துர்கா பூஜை என்பது மிகப்பெரிய திருவிழா, கலாச்சார நடவடிக்கை. அதனால அவங்க என்ன அறைகோல் விடுக்கிறாங்கன்னா, போராட்டக்காரர்கள் போராட்டத்தை கைவிட்டு விட்டு ஃபெஸ்டிவ் மூட், அதுக்கு நீங்க திரும்ப வரணும். ஃபெஸ்டிவ் மூட்னா என்ன அர்த்தம்? கொண்டாட்ட மனநிலை. இங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை, போராட்டத்துல இருக்காங்க, போராட்டத்தை கைவிட்டு விட்டு நிறுத்தி விட்டு நீங்க கொண்டாட்ட மனநிலைக்கு வர வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. போராட்டக்காரர்கள் மறுத்துட்டாங்கிறது வேற விஷயம். ஆனா இவங்க இப்படி சொன்ன உடனே அந்த கொல்லப்பட்ட பெண்ணினுடைய தாய் அவங்க என்ன சொல்றாங்க, வருஷா வருஷம் எங்க வீட்டுல வந்து துர்கா பூஜை நடக்கும், என்னுடைய மகள் தான் அதை செய்வார். ஆனா இன்னைக்கு என்னுடைய மகள் இல்லை, எங்க வீட்டுல ஏற்றப்பட்ட அந்த விளக்கு, துர்கா பூஜைக்கான விளக்கு அணைந்து விட்டதாகத்தான் நான் நினைக்கிறேன், யாரை வச்சு இதை கொண்டாட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொண்டாட்ட மனநிலைன்னு சொல்றீங்க, திருவிழா அந்த மூடுக்கு வரணுங்கிறீங்க, ஆனா உண்மையிலேயே எது திருவிழா? துர்கா பூஜை அல்ல. இந்த ஒரு பிரச்சனைக்காக நீதி கேட்டு எல்லா வேறுபாடுகளையும் கடந்து இத்தனை பேர் ஓரணியாக திரண்டு போராட்டத்துல இருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் கொண்டாட்ட மனநிலை, இதுதான் திருவிழா அப்படிங்கிற முறையில அந்த பெண்ணினுடைய தாயார் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதனால இப்பயாவது திரிணாமுல் காங்கிரஸ் அரசாங்கம் போராட்டக்காரர்களுடைய நியாயத்தை உணர்ந்து அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி குற்றவாளிகள் அத்தனை பேரையும் கைது செய்து குடும்பத்துக்கு நியாயம் வழங்கணும். மற்றபடி அவங்க வந்து மருத்துவத்துறையில் அவர்கள் கேட்கக்கூடிய பாதுகாப்பு மற்ற எல்லா கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும்ங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். இதுல கடைசியா ஒரே ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரு வல்லுறவு கொலை இது வந்து மொத்த பேரையும் தெருவுக்கு கொண்டு வந்துருச்சு நம்ம பார்க்க முடியாது. இந்த சம்பவம் வந்து ஒரு ட்ரிகர் ட்ரிகர் தான். ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரசினுடைய ஆட்சியில பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை ஏராளம், கொடூரமாக குரூரமாக ஒருத்தங்க வந்து சாட்சி சொல்லிட்டாங்கிறதுனால ஜாமீன்ல வெளிவந்து அந்த பெண்ணை வீட்டோடு கொளுத்திய கதையெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி பல பல சம்பவங்கள். அப்ப இதெல்லாம் வந்து இப்ப ஸ்க்ரோல் பத்திரிகையில கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய பல பேரை பேட்டி கண்டிருக்காங்க. நிறைய தொழிலாளிகள், ஆண்கள் பெண்கள், பெண் தொழிலாளிகளை பேட்டி கண்டிருக்காங்க, வீட்டு வேலை செய்பவர்கள் அதெல்லாம் கண்டிருக்காங்க. அதில் அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, நாங்கள்லாம் வந்து தீதியோட மிகப்பெரிய ஃபாலோயர்ஸ், அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. தீதியினுடைய அரசாங்கம் வந்து இதை வந்து ரொம்ப மோசம் மோசமாக கையாளுகிறது, எதுக்கு வந்து குற்றவாளிகளுக்கு இவங்க பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அதிருப்தி மனநிலைக்கு பெருவாரியான பெண்கள், குறிப்பாக செமி அர்பன் ரூரல் பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண்கள் போயிருக்கிறார்கள் அப்படிங்கிற நிலைமை தான் வந்திருக்கு. அதனால தொடர்ச்சியாக இவர்கள் நடத்துகிற ரவுடிகள் ராஜ்யம், பயங்கரமான கட்டிங் கமிஷன், எதை தொட்டாலும் காசு வேணும், நம்ம முடியாதுன்னு சொன்னால் உடனே ரவுடி படை வந்து நம்மளை வந்து அடிக்கும், உதைக்கும், தாக்கும், நம்ம வீடுகளை இடிக்கும், நொறுக்கும், பாதுகாப்பே கிடையாது. இது வந்து இந்த அரசாங்கத்தினுடைய எழுதப்படாத விதியாக மாறிவிட்டது. அப்போ இந்த மாதிரி பல சம்பவங்கள்ல அதிருப்தி அடைந்து அதிருப்தி அடைந்து மன உளைச்சல் ஏற்பட்டு மனக்குமுறலோடு இருந்த பல பேர் இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே அந்த ட்ரிகர்ல மொத்த பேரும் வீதிக்கு வந்திருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்கிறோம். அதனால இன்றைக்கு நடக்கிற போராட்டம் இந்த குறிப்பிட்ட சம்பவத்திற்கு நீதி கேட்பது என்று மட்டுமல்ல, திரிணாமுல் காங்கிரசினுடைய ரவுடிகள் ராஜ்யத்துக்கு விடப்பட்ட எச்சரிக்கையாகவும் நம்ம பார்க்கணும். அந்த போராட்டத்தோடு நாமும் இணைந்து நின்று நீதிக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல நான் வந்து நண்பர்கள்ட்ட சொல்ல விரும்புவது.